சொன்ன மாதிரி அந்த பாஷன்ற படம் வரத்துக்கு காரணமே தன் தங்கச்சிக்காக டாக்டர் சீட்டு நம்ம சூப்பர் ஸ்டார் கேட்க போவார். அந்த டைம்ல ரொம்ப நெக்கலா பேசினவன் ஒரு 5 நிமிஷம் கிட்ட தனியாக பேசணும்னு சொல்லும்போது அப்படியே அவன் வந்து அப்படியே பம்புவான். இவ்வளோ நெக்கலா பேசணும், என்னடா இப்படி பம்புறான் அப்படி நம்ம சூப்பர் ஸ்டார் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இந்த பெங்காலியில நீங்களே பாருங்க.
இங்கே நின்னு என்ன நடக்குதுன்னு மட்டும் பார்க்கணும். ஓகே?
வாங்கின பணம் எங்கடா பரதேசி?
பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறவன நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். அவன் கழுத்தை கர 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 கழுத்தை அறுப்பு கர கர கரன்னு அறுத்து கடல்ல கடல்ல
கடல்ல தூக்கி வீசிடுவேன்றாரா?
தூக்கி வீசிடுவேன். அதுவும் எனக்கு தெரியும் தெய்வமே, அதுவும் எனக்கு தெரியும். இன்னொரு தடவை இந்த நாயை தேடி இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த அது உனக்கு அசிங்கம்னு. 4 நாள்ல உன் பணம் வந்துடும் தெய்வமே, என் கடவுளே. 4 நாள்ல பணம் வந்துடும்.
ஹேண்டில் கீழே லிங்க் இருக்கு, அதை டச் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ வரும். அப்படியே மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப்.